Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி poori உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. பூரிக்கு மாவு பிசைய ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் ரவா வச்சுருக்கேன். பிசையிறத பார்க்கலாம் எப்படி பிசையிறதுன்னு. இப்போ மாவு எப்படி பிசையிறதுன்னு பார்க்கலாம். பூரிக்கு ரவா போட்டுட்டா நல்லாயிருக்கும், அதனால் ரவா அரை டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, இப்போ நெய் துளியோண்டு தான் நெய் ஊற்ற, ரொம்ப வேண்டாம். நல்லா சேர்த்து பிசைஞ்சுன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி poori நல்லா நல்லா கெட்டியாக பிசையணும். சப்பாத்தி மாவு தளர பிசையணும். அதனால் இது வந்து நல்லா கெட்டியாக பிசையணும். அப்போ இங்கே தான் பிசையணும். இது பிசைஞ்சே நீங்கள் வைக்க வேண்டாம். இதில் அப்பள சோடாப்பு இட்லிக்கு போடுறோம்ல சோடாப்பு, அது போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. போட்டுக்கிறவா போட்டுக்கலாம், நான் போட்டுக்கல. போட்டுக்கிறவா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் நமக்கு இப்படியே இருக்கட்டும்னு இதுவே நல்லா உப்பும். ஈடுற பொறிக்கிறப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. பிசைஞ்சு மாவு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும் போதும். மாவு ரொம்ப ஊற வேண்டாம், ஊறட்டும். இந்த அளவுக்கு உருட்டி வச்சுட்டேன் உருண்டையை. poori ப்ரெஸ்லேயே நம்ம இட்டுடலாம். சப்பாத்தி கடையிலையும் இடலாம், இதில் இட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் பாருங்க, நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் இட்டு வச்சுட்டு பொறிக்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன், காஞ்சின்னு இருக்கு. நல்லா காயிட்டு poori போடுறத பார்க்கலாம். poori எப்படி உப்புது பாருங்க. பொரிச்சிட்டேன் poori. நான் அடியில் கொஞ்சம் செவக்கணும், அப்புறம் எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், எடுத்துட்டேன். குருமாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கேரட் சீவி வச்சுருக்கேன். வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு பட்டாணி வச்சுருக்கேன். மூணு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேக விடலாம். உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டுறேன். எப்பயுமே உருளைக்கிழங்கு வேக விடும்போது இது ஒரு குட்டி டிப்ஸு தான், உப்பு போட்டு தான் நம்ம வேக விடணும். ஏன்னா இந்த உருளைக்கிழங்குல உப்பு ஏறாது. அதனால் நல்லா அலம்பிட்டு உப்பு போட்டு வேக விட்டால் தான் உருளைக்கிழங்குல ஏறும். குருமா பண்ணும்போது பார்த்து போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வேக விட்டுறேன் உருளைக்கிழங்கு. அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். குண்டு போடுறேன். மூணு விசில் வரட்டும், நல்லா குழையணும். உருளைக்கிழங்கு வெந்தோடனே பார்க்கலாம் நம்ம. உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு, எண்ணெய் ஊற்றுறேன். இப்போது மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும், நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடுறேன். கடுகு பொறிட்டு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போடுறேன். இப்போது கடலைப்பருப்பு போடுறேன். இப்போ நல்லா பொரியட்டும் கடுகு. வெங்காயம் போடாதனால ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். இது நல்லா செவந்து கடுகும் வெடிச்சிட்டு இப்போ இந்த கேரட் போட்டுக்கிறேன். நான் வெங்காயம் போடல, கேரட் போடுறேன். நீங்கள் வேணால் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கட்டும். பட்டாணி வச்சுருக்கேன் நான். பட்டாணி போடுறேன், பச்சை பட்டாணி. அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி கலருக்கு. தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா வேகட்டும். கேரட்டும் பட்டாணியும் வெந்தோன்னே பார்க்குறேன். காரத்துக்காக துளியோண்டு வரமிளகா அப்படி போடுறேன். ரொம்ப இல்லை, கால் டீஸ்பூனுக்கும் கம்மி தான். இப்போ நல்லா வேகட்டும். பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இதுவே போதும். இருந்தாலும் கலருக்காக நான் போட்டேன். உப்பு போடுறேன். இப்போது தேவையான அளவு உப்பு வேணுன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். சித்திரையில் அஞ்சு நிமிஷத்தில் கேரட்டும் பட்டாணியும் வெந்துடும். வெந்தோடனே நம்ம இந்த வேக வச்சுருக்கோம் பாருங்கள் உருளைக்கிழங்கு தோலி உரித்து வச்சுருக்கேன். இதை போடணும் அதில். வெந்துருத்து, நல்லா வெந்துருக்குது பாருங்க. நான் வெந்துருத்து உருளைக்கிழங்கு போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். சேர்ந்தா மாதிரி உப்பெல்லாம் போட்டு உரப்பு எல்லாம் இதில் ஏறணும்ல, அதனால் இப்போ போட்டுருவோம், சரியாக இருக்கும். நல்லா வேகட்டும். மூடி வைக்கிறேன், வேகட்டும். அது கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் கடல மாவு ஊற்றினா. இதே பொட்டுக்கடலை மாவும் பவுடர் பண்ணி போடலாம். இதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் ஊற்றலாம். பாருங்க, நல்லா கரைச்சிடணும், கட்டி இல்லாமல். கடைசியாக ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுத்து. நான் கடல மாவு கரைச்சி வச்சேன், அதை ஊற்றுறேன். இந்த அளவுக்கு கரைச்சின்ட்டேன். இந்த பாருங்க, இதை ஊற்றுறேன். கடல மாவு ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு.
ஒரு சின்ன சீக்ரெட்டு, இது இந்த சர்க்கரை கொஞ்சோண்டு ஜீனி போட்டால் அது ஒரு தனி ருச்சியாக இருக்கும். அது ஒரு ருச்சி எடுத்து கொடுக்கும். ஹோட்டல் குருமா மாதிரி சூப்பர், அதை விடவே சூப்பராக டாப்பாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கொதிச்சு கொதிக்கட்டும். இப்போ கொத்தமல்லி போடுறதுல நல்லா கொதிச்சிடுத்து. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னா அடுப்பு அணைச்சிடலாம். குருமா ரெடி. வெங்காயம் எல்லாமே ஜோராக குருமா ரெடி ஆகிடுது பாருங்க, சூப்பராக இருக்கும். வெங்காயம் நீங்கள் போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும், வெங்காயம் இல்லைனாலும் சூப்பராக இருக்கும். அடுப்பு அணைக்க போகிறேன். குருமா ரெடி. எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக. அடுப்பு அணைச்சிட்றேன்.